தூர் அதிகமாக நம்ம நினைக்கிறத விட கிட்டத்தட்ட வந்து நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு தூர் வந்து வெடிச்சு வந்திருக்குது. அதனால் நம்மளுக்கு வந்து கூடுதலான வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த பட்டத்தில் வந்து நெல் வந்து ரொம்ப நல்லா வரும். தண்ணி நமக்கு சேவிங்ஸும் ரொம்ப கொஞ்சம் நம்மளுக்கு கிடைக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கோணா விடுறது வந்து மிஷின் கோணா விடுற வச்சு ஓட்டுறதுனால அந்த வேர் பகுதி அருந்து மண் நல்லா கிளறி விட்டு காற்றோட்டம் ஏற்படுறதுனால வேர் அறுபட்டு செடி வந்து ரொம்ப நல்லா வந்து சாயாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் இந்த பருவத்தில் பார்த்தீங்கன்னா நெல் நடுறது கம்மியாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வேலையாட்கள் வந்து ஈஸியாக கிடைக்கிறாங்க. நெல்லுக்கு விலையும் நல்லா கிடைக்கும். வைக்கோலை நம்ம ஈஸியாக கலெக்ட் பண்ணிக்க முடியும். ஆகவே இந்த தொழில்நுட்பத்தை நம்ம வழங்கி இருக்கிற நமது நம் பாப்பிரெட்டிப்பட்டி உதவி இயக்குநர்களுக்கும், இதை முன்னெடுத்து நடத்தி கொடுத்த நமது மாவட்ட நிர்வாகத்துக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.